மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நாங்கள் வந்து மதுரை ரவுண்ட் டேபிள் ஃபோர்டீன்ங்கிற ஒரு நிறுவனத்துல இருந்து ஸோ ஆர்கனைசேஷன் நாங்கள். அண்ட் மதுரை ரவுண்ட் டேபிள் ஃபோர்டீனுங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து மொத்தம் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் சின்ன சின்ன இது இருக்காங்க த்ரூ அவுட் இந்தியா எல்லா இதுலையும். மதுரையில் வந்து மொத்தம் ரெண்டு டேபிள் இருக்காங்க. அதில் ஃபோர்டீன்ல இருந்து இந்த வாட்டி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மேலூர் பக்கத்தில் உள்ள ஒரு கிளாஸ் ரூமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபண்ட் ரைசர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஃபண்ட் ரைசர் வேற ஒன்றும் இல்லை, மொட்டை மாடி மியூசிக்குங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் அது. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து வர மார்ச் நைன்த் நடக்குது. இப்போ ரவுண்ட் டேபிளை பற்றி சொல்லணும்னா ரவுண்ட் டேபிள் வந்து மொத்தம் it's an organisation average of eighteen ஏஜ்லேருந்து forty வரைக்கும் உள்ள பிஸ்னஸ் பீப்புள் எல்லாம் சேர்ந்து they give service through fellowship இந்த ஆர்கனைசேஷன் உண்மையாக சொல்லணும்னா. ஸோ இவங்க எல்லாரும் இப்போ நாங்கள் வந்து நிறைய சின்ன சின்ன கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வரோம். ஸோ வருஷத்துக்கு மினிமம் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் யாருக்காச்சும் ஒரு மெடிசனல் சப்போர்ட்டு, ஒரு ட்ரீட்மெண்ட் சப்போர்ட்டு, இல்லை ஒரு வீல் சேர் டொனேஷன், இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அண்ட் ஃப்ரம் இப்போ ரீசெண்டாக நைன்டி செவன்ல இருந்து எங்களோட கோர் ப்ராஜெக்ட் வந்து என்னன்னா ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக class rooms and education related projects தான் பண்ணுறோம். அதில் வந்து class room construction, class room renovation, class room தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்குறது. ஸோ இதை சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் மதுரை ரவுண்ட் டேபிள் ஃபோர்டீன் வந்து it is almost fifty three years old organisation in Madurai. And குறைந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் வந்து கட்டி கொடுத்துருக்கோம். மதுரையை சுற்றி உள்ள கிராமங்கள், சின்ன சின்ன ஊர்களில் இது பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னுதாரணமாக சாத்தமங்கலம் ஸ்கூல் இருக்கு, அண்ணா நகர்ல சில பள்ளிகள்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு. ஸோ இதுதான் மதுரை ரவுண்ட் டேபிள் ஃபோர்டீன் பண்ணி வரக்கூடிய இதை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து லேடிஸ் சர்க்கிளுங்கிற இன்னொன்று ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து நாங்கள் இது பண்றோம். லேடிஸ் சர்க்கிளுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எங்களோட ஸ்பௌசஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்க வந்து லேடிஸ் சர்க்கிள்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்காங்க. அவங்களும் சிமிலரா எங்களோட சேர்ந்து அவங்க அது ரிலேட்டட் சில ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்ஸை பண்றோம். அண்ட் அபவுட் the event வந்து இந்த ரவுண்ட் டேபிள் ஃபோர்டீனுடைய சேர்மன் வந்து திரு ரஷ்வந்த் அவர்கள், செக்ரட்டரி மணிராம் குமார், அண்ட் லேடிஸ் சர்க்கிளுடைய சேர்மன் வந்து இருக்காங்க. அண்ட் அபவுட் the event வந்து திரு ரஷ்வந்த் உங்ககிட்ட சொல்லுவார்.
Think first first of all thank
கிளாஸ் ரூமா ஃப்ரெஷ்ஷாக கட்டுறது இருக்கு. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம் வால் இருக்கும், சீலிங் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல வெறும் ரூஃப் கான்கிரீட் இது மட்டும் போட்டா கூட மேல அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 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 தேவைகளுக்கு ஏத்தாப்புல நாங்க இது பண்ணிக்கிறோம்.
இதே ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா we have done a toilet block also. Existing ஸ்கூல்லே ladies circle மூலியமா எக்ஸிஸ்டிங் டாய்லெட்ஸை வச்சு they've expanded a little more and renovated the toilet. So மெயினா ரவுண்ட் டேபிள் அண்ட் லேடிஸ் சர்க்கிளோட ஃபோக்கஸ் ஸ்கூல்ஸ், ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நம்ம உதவி பண்ணோம், சர்வீஸ் பண்ணோன்றதான் ரவுண்ட் டேபிள் அண்ட் லேடிஸ்.
ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன் ஒரு இது கொண்டு வந்தாங்க இந்த அமைப்புல, Round table அமைப்புல இதை வந்து ஒரு இதாக கொண்டு வந்தாங்க.
Last two years.
இதுல வந்து more of school college school related projects தான் எதுகேஷன். ஆமாம்
ரவுண்ட் டேபிள் வந்து ஃபுல்லி எஜுகேஷன்.
சார், நிறைய கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் பண்றோம் சார். அதான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்றோம். அதாவது ஒரு ஹெல்த் ரிலேட்டடாகவும் இந்த ரிலேட்டடாகவும் இருக்கு ரவுண்ட் டேபிள் பொறுத்த மட்டும் இந்த அமைப்பு இது. பட் இப்போ நைன்டி செவன்ல இருந்து ரவுண்ட் டேபிள் எங்களுக்கு எல்லாருமே வந்து முக்கியமா கல்வி கல்வி சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அதான் ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷனுங்கிற ஒரு இது மூலியமா மேட்சிங். Thank you. எங்க செக்ரட்டரி மணிராம் குமார், சேர்மன் வந்து ரஷ்வந்த், லேடிஸ் சர்க்கிளோட சேர்மன் வந்து மது.
ஸோ நம்ம இங்க இந்த இவெண்ட் நடத்துற மெயின் பர்பஸ் வந்து டு பில்ட் ஒரு கிளாஸ் ரூம். ரவுண்ட் டேபிள் மணிராம் சொன்ன மாதிரி ரவுண்ட் டேபிளோட மெயின் நோக்கம் வந்து to build class rooms in rural areas, especially government schools. So இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் நமக்கு நம்ம திட்டம்னு ஒரு புது திட்டம் வந்திருக்கு. அது போக நம்ம நம்ம ஊர் நம்ம ஸ்கூல்னு ஒரு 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 ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கு. வேற மிஸ்டர் வேணு ஸ்ரீனிவாசன் பிஎஸோட chairman is the is heading that heading that organisation. இது என்னன்னா ஒரு கவர்மெண்ட் அண்ட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பை இணைக்கிறதுக்கு இந்த இந்த நம்ம ஊர் நம்ம ஸ்கூலுன்ற ஒரு திட்டம் இருக்கு. இதுல என்ன பண்றோம், இப்ப நம்ம ஒரு கிளாஸ் ரூம் கட்டினா கவர்மெண்ட் ஒரு கிளாஸ் ரூம், அதுக்குரிய ஃபண்ட்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்க கட்டுறோம், ஃபிஃப்டி பர்சன்ட் கவர்மெண்ட் பே பண்றாங்க இதுக்கு. ஸோ இந்த இதை ஃபெசிலிட்டேட் பண்றது தான் அந்த நம்ம ஊர் நம்ம ஸ்கூல். ஸோ இந்த இந்த திட்டத்துக்கு அடியில we want to build two class rooms. So இந்த கிளாஸ் ரூம் கட்டுறதுக்கு approximately twelve to fifteen lakhs வரும். ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஏன் வரும்னா there's lot of norms. இப்போ நல்ல இந்த ஹேண்டிகேப் சில்ட்ரனுக்கு உரிய ஆக்சஸ், கிளாஸ் ரூமோட சைஸஸ் இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்கா போடுற மாதிரி they have certain standards வச்சிருக்காங்க. ஸோ டுவெல் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ்குள்ள இருக்கு அந்த ஊரை பொறுத்து டிபெண்ட். ஸோ இப்போ நம்ம இந்த மொட்டை மாடி மியூசிக்ன்ற ஒரு இவெண்ட்டை வந்து இந்த கிளாஸ் ரூமுக்கு ஃபண்ட் ரேஸ் பண்றதுக்காக வேண்டி we have created this event. And you can see all the sponsors இங்க பின்னாடி இருக்கிறாங்க. They've all financially supported us to build this class room. So Miss Madhu will இப்போ வந்து அவங்க அந்த மேலூர் ஸ்கூலை பத்தி she will give a small detail.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.